கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லெந்து காலத்திலும் இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்கள் சிலவற்றை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய நாளிலும் என்னை பின்பற்றுங்கள் என்ற உபதேசத்தை நாம் தியானிப்போம். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். அவருக்கு பின்னே நாம் சென்றால் அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே நாமும் இருப்போம். தேவகுமாரன் பரலோகத்திலே வீற்றிருக்கிறார். அதிகாரங்களும் துரைத்தனங்களும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. அவரை பின்பற்றுகிறவர்களும் அந்த நித்திய லோகத்திலே சேருவோம். தேவகுமாரனை பின்பற்ற முடியுமா? அவர் கடவுளுங்க, அவர் அவதார புருஷருங்க, அவரை நாம பின்பற்ற முடியாது என்று அநேகர் சொல்வார்கள். அப்படியல்ல, தேவகுமாரனை பின்பற்றுங்கள், நீங்கள் இடறினாலும் தூக்கி விடுவார். ஆம், நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய இயலாமைகள் எல்லாவற்றோடும் கூட அவரையே பின்பற்ற வேண்டும். தேவகுமாரனை பின்பற்றுவது என்பது என்ன? அவருடைய மாதிரியில் நடப்பது. அவரை போலவே நாம் சிலுவையை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் காட்டிய மாதிரியின்படியே அவரை பின்பற்றுவது. தேவகுமாரனும் அப்படித்தான் சொல்லுகிறார், என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகின்றார். முடியாத ஒன்றை அவர் செய்ய சொல்லுவதில்லை. நம்முடைய பாடுகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர் சொல்கிறார், என்னை பின்பற்றுங்கள் என்று. யோவான் பதிமூணாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் செய்தபடியே நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வாழ்க்கையை நமக்கு மாதிரியாக காண்பித்தார். ஒரு தாழ்மையை அவர் வாயினாலே உபதேசித்து விட்டு போகவில்லை. தாழ்மை என்பது என்ன என்பதை செய்து காட்டி, நான் செய்தது போலவே நீங்களும் செய்யும்படிக்கு உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று சொல்லுகின்றார். அவன் தன் ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவர்களுக்கு முன்பாக நடந்து செல்கின்றான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. அப்படின்னா மேய்ப்பன் வைத்த அதே காலடி இடத்துல ஆடுகளும் காலடி வைத்து நடக்கப் போவதில்லை. மேய்ப்பன் செல்லுகிற பாதையிலே அவருடைய சத்தத்தை கேட்டு பின் செல்லுகின்றன. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். அப்போஸ்தலர்கள் சொல்லுகிறார்கள், அவர் மாதிரியை முன்வைத்து போனார். அவரை மட்டுமல்ல, அவருக்கு பின் செல்லுகிற அவருடைய அப்போஸ்தலர்களை பின்பற்றும்படிக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒன்னு கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாய் இருங்கள். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணு எட்டு ஒன்பது, இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம். நீங்கள் எங்களை பின்பற்றும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு மாதிரிகளாய் இருக்க வேண்டும் என்றே அப்படி செய்தோம். நாம் பவுல் சொல்கிறார், என்னை பின்பற்றுங்கள், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். நாங்கள் உழைத்து வேலை செய்து சாப்பிடுகிறோம், நீங்களும் இதே போல உழைத்து வேலை செய்து சாப்பிடுங்கள். அதற்கு முன்மாதிரியாக நாங்கள் இருந்தோம். கிறிஸ்து சென்ற பாதையிலே அப்போஸ்தலர்கள் செல்கின்றார்கள், அவர்களை பின்தொடர்ந்து நாம சென்று கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அப்போஸ்தலர்களுக்கு அடுத்து அநேக பரிசுத்தவான்களை நமக்கு முன்னுதாரணமாக கர்த்தர் வைத்திருக்கின்றார். இன்னைக்கு ஃபுட்பால் டீமுக்கு பயிற்சி அளிக்கிறவர்கள் எல்லாம் நிறைய வீடியோ போட்டு காட்டுவாங்க. அந்த வீடியோவில் என்ன இருக்கும்? பெரிய பெரிய ஜாம்பவான்கள் ஆடிய அந்த விளையாட்டுகளை போட்டு காட்டி, இதோ பார் எப்படி மூவ் பண்ணுகிறார், எப்படி அடிக்கிறார் என்பதையெல்லாம் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை உள்ள டீமுக்கு போட்டு காட்டுவார்கள். அந்த மாரடோனா போலவே பீலே போலவே இவர்களும் ஆட வேண்டும் என்ற உற்சாகத்தை உள்ளுக்குள்ளே வைத்துக் கொண்டு இவர்களுக்கு அடுத்து இவர்களுக்கு மேலாக விளையாடி கொண்டிருக்கிற மற்ற டீம்களுடைய விளையாட்டுகளையும் பார்ப்பார்கள். அதே போலத்தான் நாம் தேவன் நமக்கு முன்மாதிரியை வைத்து போனார். அவருக்கு பின்பாக அவருடைய சீசர்கள் முன்மாதிரியை வைத்து போனார்கள். அவருக்கும் பின்னால் அநேக பரிசுத்தவான்கள், நம்முடைய சமகாலத்தில் வாழுகிறவர்கள் கூட அநேகர் நமக்கு முன்னுதாரணமாக வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த காலத்திலே அவங்க வாழ்ந்தது வேற, இப்போ நாம எதிர்கொள்கிற பிரச்சனைகள் வேறையா. அவங்கள போல வாழ முடியாது என்று நாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் நம்முடைய சமகாலத்திலே நமக்கு சற்று முன்னும் பின்னும் அநேக பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். அவர்களை பின்பற்றுங்கள் என்று அப்போஸ்தலர்கள் சொல்லுகிறார்கள். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம், நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து. வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நாங்கள் உங்களுக்கு வழி காட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். பவுலப்போஸ்தலன் சொல்லும்போது என்னையும் அப்பொல்லோவையும் திருஷ்டாந்தமாக வைத்து உங்களுக்கு எழுதினேன் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் தன்னை மட்டுமல்ல, தன்னோடு சக விசுவாசியான மற்றொருவரையும் கூட அவர் முன்மாதிரியாக வைக்கின்றார். இவர்களெல்லாம் முன்மாதிரியாக வைக்கப்பட்டவர்கள், அவர்களை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகின்றார். கர்த்தர் ஒவ்வொரு தலைமுறையிலும் முன்மாதிரியான நபர்களை, நமக்கு முன் கடந்து சென்ற மிஷனரிகளை, அவர்கள் சாதித்து காட்டியவைகளை நமக்கு முன்பாக வைத்திருக்கின்றார். அப்படியானால் தேவகுமாரனை பின்பற்றுகிறது என்பது அவருடைய அடியார்களும் அவருடைய வழியிலே சென்றவர்களும் நமக்கு முன்மாதிரியாக வைத்த அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொண்டு அவருடைய செம்மையான பாதையிலே நடப்பது. மார்க் எட்டு முப்பத்தி நாலு, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அப்படியானால் இயேசுவை பின்பற்றுவது என்பது லேசான காரியம் அல்ல. அது சுய வெறுப்பு. தன்னுடைய ஆசாபாசங்களிலே அநேகத்தை தியாகம் செய்ய வேண்டும். நான் விருப்பப்படியெல்லாம் செய்துவிட்டு நானும் ஆண்டவரை பின்பற்றுகிறேன் என்று சொல்வதல்ல. தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுவதாய் இருந்தால் அவர் சகலத்தையும் உங்களுக்கு போதித்து நடத்துவார். நம்மை சந்தோஷப்படுத்துகிற அநேக காரியங்களை நாம் தியாகம் செய்து கர்த்தருக்கு நேராக அவரை பின்பற்றி செல்ல வேண்டும். அப்படின்னா யாரை பின்பற்றக்கூடாது? யாத்திராகமம் இருபத்தி மூணு ரெண்டு, தீமை செய்ய திரளான பேர்களை பின்பற்றாதிருப்பாயாக. ஆம், ஆதி முதல் தீமை செய்கிறவர்கள் அநேகர். எல்லாரும் செய்யறாங்கல்ல, நானும் அவங்களோடு சேர்ந்து செய்கிறேன் என்று அவர்களை பின்பற்றாயாக என்று சொல்லுகின்றார். அப்படியானால் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டம், தன்னை வெறுத்து தேவகுமாரனின் விருப்பங்களை நிறைவேற்றுகிற ஒரு கூட்டம், அவரால் முன்குறிக்கப்பட்டு அவர் இருக்கிற இடத்திலே இருக்க போகிற ஒரு கூட்டம், அதுதான் விசுவாசிகளின் கூட்டமாகிய நாம். உபாகமம் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், கர்த்தருடைய கோபம் உன்மேல் மூண்டு உன்னை பூமியில் வைக்காமல் அழித்து போடாதபடிக்கு உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களின் தேவர்களாகிய அந்நிய தேவர்களை பின்பற்றாதிருப்பீர்களாக. நாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வைத்த மிகப்பெரிய சோதனையே அவர்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் முழுக முழுக அந்நிய தேவர்களை பின்பற்றுகிறவர்கள். நம்ம நாடு அப்படித்தானே? அவர்களுடைய பழக்க வழக்கங்களை அவர்களுடைய நம்பிக்கைகளை பின்பற்றாதிருங்கள். பூச்சாண்டி என்ற ஒருவரை பார்த்திருக்கிறீர்களா? பார்க்கல. ஆனா சிறு குழந்தைகள் இருக்கும்போது நமக்கு அதை பூச்சாண்டி வரான் என்று சொல்லுவார்கள். அது ஒரு கற்பனையான பாத்திரம். எல்லாரும் ஆனா சொல்லுகிறார்கள். எல்லாரும் சொல்லுவதனால பூச்சாண்டி என்ற ஒருவன் இருக்கிறானா? இல்லை. அதே போல்தான் அரக்கர்கள் என்பவர்கள் இந்த உலகை ஆளவில்லை. அரக்கர்கள் இருந்தார்கள், சூரர்கள் இருந்தார்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். பூச்சாண்டி எப்படி கற்பனையோ அதே போல்தான் இவைகளையும் கற்பனைகள். அதனால நாங்கள் நம்பல. கற்பனையான அரக்கர்களையும் சூரர்களையும் கொன்றதாக சொல்லப்படும் கதாபாத்திரங்களையும் நாங்கள் நம்பவில்லை. எனவே அநேகர் நம்பினதுனால ஒன்று உண்மையாகி விடாது. அதை பின்பற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன ஒருவரை நாங்கள் பின்பற்றுகிறோம். அதன் முடிவு நித்தியம் என்று அவர் சொல்லுகின்றார். தீமை செய்ய திரளான பேர்களை பின்பற்றாயாக, அந்நிய தேவர்களை பின்பற்றாயாக.
லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம், அநேகர் நான் தான் கிறிஸ்து, காலம் சமீபித்தது என்று சொல்லுவார்கள், அவர்களை பின்பற்றாதிருங்கள். நாம் கடைசி காலங்களிலே நடக்கிற அநேக ஏமாற்றுக்களிலே அதுவும் ஒன்று. கிறிஸ்து எங்களுக்கு இதையெல்லாம் வெளிப்படுத்தினார். ஒரு கை என்னிடத்திலே வந்தது, அதிலிருந்து ஒரு வசனத்தை கொடுத்தார். அந்த வசனத்தை தான் இப்பொழுது உங்களுக்கு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். நான் அடிக்கடி பரலோகத்துக்கு போயிட்டு வந்தேன், நீங்க நம்பி விடாதீர்கள். தனிப்பட்ட அனுபவங்கள் தனிப்பட்டவர்களுக்கு மட்டுமே. அதை கொண்டு அவர்களை மதிக்க வேண்டும் என்றோ போற்ற வேண்டும் என்றோ சொல்லப்படும் காரியங்களை நாம் விசுவாசிக்க கூடாது. அநேகர் நான் தான் கிறிஸ்து என்று சொல்வார்கள், அவர்களை பின்பற்றாதீர்கள் என்று ஆண்டவர் சொல்கின்றார். அப்படியானால் ஆவிக்குரிய மோசடிகளுக்கு நாம் விலகி இருந்து நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். எனவே கர்த்தரையும் அவருடைய பரிசுத்தவான்களையும் நமக்கு முன்மாதிரியாய் காட்டுகிறவர்களையும் நாம் பின்பற்ற கடவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன்.